rajini என்று சொல்வது வெறும் பெயரல்ல, உலக சினிமாவின் உச்ச நட்சத்திரம். பெயரை கேட்டாலே சும்மா அதிர்தில்லை என்பதற்கேற்ப 73 வயதிலும் இளம் ஹீரோவுக்கு டஃப் கொடுக்கும் அளவிற்கு மாசாக நடித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த ஆண்டு வெளிவந்த ஜெயிலர் படம் கிட்டத்தட்ட 650 கோடி வசூலை பெற்று எந்த ஹீரோவும் இவர்கிட்ட நெருங்கவே முடியாத அளவிற்கு ஆட்ட நாயகனா ஜெயித்து காட்டியிருக்கிறார். அதே போல இந்த ஆண்டு ஒரு சம்பவத்தை செய்ய தயாராகிட்டாரு. அந்த வகையில டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு முக்கால்வாசி முடிந்த நிலையில் அனைத்து திரையரங்களிலும் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியிட இருக்கிறது. இதனை அடுத்து லோகேஷ் இயக்கத்தில் thalaivar 171வது படத்தில் கமிட் ஆகியிருக்கிறார். இதற்கான படப்பிடிப்பும் ஒவ்வொன்றாக நடைபெற்று வரும் நேரத்தில் thalaivar172 படத்திற்கான அஸ்திவாரத்தையும் போட்டுவிட்டார். அதாவது நெல்சனை வைத்து ஜெயிலர் படத்தின் தொடர்ச்சியாக இரண்டாம் பாகத்தில் நடிப்பதற்கு தயாராகிவிட்டார். இதற்கான கதைகள் அனைத்தையும் நெல்சன் ரெடி பண்ணிவிட்டார். மேலும் இந்த படத்தை தயாரிப்பதற்கு சன் பிக்சர்ஸ் நிறுவனமும் கிரீன் சிக்னல் கொடுத்துவிட்டது. அந்த வகையில் ஜெயிலர் படத்திற்கு போடப்பட்ட பழைய ஆபீஸை மறுபடியும் நெல்சனிடம் கொடுத்திருக்கிறார். அங்கே இருந்துதான் தற்பொழுது அனைத்து வேலைகளும் நடைபெற்று வருகிறது. அதற்கான முதற்கட்டமாக தற்பொழுது thalaivar172 படத்திற்கான டைட்டிலை நெல்சன் ரெடி பண்ணிவிட்டார். அது என்ன டைட்டில் என்றால் குக்கும். ஜெயிலர் படத்தில் டைகர் குக்கும் என்ற டைலாக் மிகவும் ஃபேமஸ் ஆகிவிட்டது. அதனால் இதையே டைட்டிலாக வைக்க விடலாம் என்று நெல்சன் rajini மற்றும் கலாநிதியிடம் கேட்டிருக்கிறார். ஆனால் அவர்கள் இருவரும் இந்த டைட்டிலை ஓகே சொல்வார்களா அல்லது வேற ஒரு டைட்டிலை வைக்கப் போகிறார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக நெல்சன் கூறியிருக்கிறார். அதாவது எப்படி ஜெயிலர் முதல் பாகம் எதிர்பார்க்காத அளவிற்கு வசூலை குவித்ததோ அதே மாதிரி thalaivar172 படமும் 1000 கோடி வசூலை அள்ளும் என்று கலாநிதி மாறனிடம் நெல்சன் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இனி இதற்கான வேலைகள் தான் நெல்சன் முழு மூச்சுடன் இறங்கி செய்ய போகிறார். இப்படி தொடர்ந்து rajini அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை கையில் வைத்துக் கொண்டு சூப்பர் ஸ்டாராக சுற்றி வருகிறார்.